வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 20 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில சில மாவட்டங்களில் பதிந்திருக்கக்கூடிய அதிகபட்ச மழைப்பொழிவை அறிவித்துவிட்டு வானிலை அமைப்பும் இன்றைய வானிலை எதிர்பார்ப்பும் வரக்கூடிய நாட்களிலே ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், உங்கள் ஊருக்கு எப்படி என்பதையும் இதுல விரிவாக பார்ப்போம். கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவு, இந்த அறிக்கை பதிவு செய்யக்கூடிய இந்த அதிகாலை நேரம் வரைக்கும் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக உப்பாறு அணைக்கட்டு பகுதி, திருப்பூர் மாவட்டம் உப்பாறு அணைக்கட்டு பகுதி 70 மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் வடக்கு PWD office, அதாவது கலெக்டர் கேம்ப் ஆபீஸ் 65 மில்லிமீட்டர். புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் 65 மில்லிமீட்டர். இன்னும் கூடுதலாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி 94 மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் 52 மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் 42 மில்லிமீட்டர் என்று நிறைய மழை பொழிவு. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நவலூர் குட்டப்பட்டு கூட 39 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர், அதாவது திருக்கோவிலூர் 40, வேங்கூர் 42 மில்லிமீட்டர். இப்படி பல பகுதிகளில் மழைப்பொழிவு. இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் குண்டேரிப்பள்ளம் 38 மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் 26 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் BASL Vengur 42 millimetre, Tirukkoyilur 40 millimetre, Manalurpettai 34 millimetre. இன்னும் என்ன நிறைய இடங்கள் இருக்கிறது அந்த மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு இது. அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி 30 மில்லிமீட்டர், கடவூர் 21 மில்லிமீட்டர், தோகைமலை 20 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கலவரப்பள்ளி அணை 25 மில்லிமீட்டர், தளி 20 மில்லிமீட்டர். இதெல்லாம் நேற்று இரவு பொழிந்த மழை. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் 30 மில்லிமீட்டர். இதெல்லாம் அந்த மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு. புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் 65 மில்லிமீட்டர், அரிமளம் 41 மில்லிமீட்டர், கீழ்நிலை 28 மில்லிமீட்டர், பொன்னமராவதி 28 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி 31 மில்லிமீட்டர். அடுத்தது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி 94 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் 52 மில்லிமீட்டர், திருப்புவனம் 15 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் 53 மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் 42 மில்லிமீட்டர், மேலும் கீழ்கோத்தகிரி எஸ்டேட் 42 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகமே 33 மில்லிமீட்டர். மேலும் தேனி மாவட்டம் சோத்துப்பாறை 22 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி 17 மில்லிமீட்டர், வைகை அணைக்கட்டு 17 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி நவலூர் குட்டப்பட்டு 38 மில்லிமீட்டர், பொன்னை அணை 26 millimetre, Musiri 23 millimetre, Tiruchirappalli junction 21 millimetre, Thenparanadu 20 millimetre. மேலும் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டை 30 மில்லிமீட்டர், 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது முத்துப்பேட்டை. திருத்துறைப்பூண்டி தாலுகா ஆபீஸ் 18 மில்லிமீட்டர் திருவாரூர் மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம் களக்காடு 11 மில்லிமீட்டர், சரி மன்னிக்கவும், தூத்துக்குடி மாவட்டம் கடல்குடி விளாத்திக்குளம் தாலுகா 11 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மூளைக்கரைப்பட்டி 10 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் 10 மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் உப்பார் அணைக்கட்டு பகுதி 70 மில்லிமீட்டர், PWD பங்களா கேம்ப் ஆபீஸ் திருப்பூர் 65 மில்லிமீட்டர், திருப்பூர் வடக்கு 55 மில்லிமீட்டர், அமராவதி அணைக்கட்டு 51 millimetre, Dharapuram 43 millimetre, Tiruppur south taluka office 37 millimetre. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ் 33 மில்லிமீட்டர் திருப்பூர், அவினாசி 22 மில்லிமீட்டர், மூலனூர் 21 மில்லிமீட்டர், ஊத்துக்குளி 18 மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணைக்கட்டு 16 மில்லிமீட்டர். திருமூர்த்தி அணை நிரம்பும் தருவாயில் இருக்கிறது. திருமூர்த்தி அணைக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் 42 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை 26 மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் 25 மில்லிமீட்டர், காரியாபட்டி 17 மில்லிமீட்டர், பெரியார் அணைக்கட்டு 14 மில்லிமீட்டர், வத்ரா இருப்பு 8 மில்லிமீட்டர் என்று நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக அறிக்கையில் பார்ப்போம். வளிமண்டல சுழற்சியானது கேரள அரபிக் கடலோரம், கேரள கரையோரத்தில் அரபிக்கடலிலே வளிமண்டலத்திலே கீழடுக்கு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. பெரிய அளவிலே தீவிரம் எதிர்பார்க்க முடியாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால பெரிய அளவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையாது. இருந்த போதிலும் மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவு கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வரக்கூடிய நாட்களிலே காற்று பகுதிக்கு மழை உண்டு. கோயம்புத்தூர் மாவட்டம் காற்று பகுதிக்கு மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில 2 நாளில், இன்றைக்கு தேதி 20, நாளை 21, நாளை மறுதினம் 22, இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக காற்று பகுதி உட்பட நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கிறேன். இந்த சுற்றின் மழைப்பொழிவை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தோட பகுதிகள், திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி உட்பட இன்றைக்கு அதிகாலை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் முதல், அதாவது ராமநாதபுரம் முதல் கடலூர் வரைக்கும் அப்படியே சாரல் மழை பொழிவு அதிகாலை நேரத்தில். காரணம் என்னன்னா காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வருகிறது. இந்த கிழக்கு காற்று தமிழக நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தால் சற்று மேகம் உருவாக்கி நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது. இப்போ கூட வடக்கு நோக்கி டெல்டா மாவட்டங்களில் உள்பகுதியை நோக்கி இந்த மழைப்பொழிவு தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுத்து வட தமிழ்நாட்டு வடகடலோரம் நோக்கி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்துடும் பொழுது விடிந்ததோ இப்படியே கொடுத்து கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு காணப்படுகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதியிலாம் பனிப்பொழிவு காணப்படும். காரணம் என்னன்னா மேற்கிலிருந்து வரக்கூடிய வளிமண்டல சுழற்சி குளிர்ந்த காற்று, மரங்களில் இருப்பதும் குளிர்ந்த காற்று. ஆக வெப்பக்காற்று வந்தால்தான் மரம் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். வளிமண்டல சுழற்சி குளிர்காற்றை இந்த குளிரும் இணைந்து பனிப்பொழிவு ஏற்படுத்துகிறது. இது பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதியத்திலிருந்து வெயில் வந்ததும் இந்த குளிர்காற்று மழை மேகங்களை உருவாக்கித்தான் மாலை இரவு இடிமழை பொழிவை தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் அனைத்து உள் மாவட்டங்களிலும் கடலோரம் மற்றும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். டெல்டா கடலோரம் மற்றும் ஆனால் கடலோரத்துக்கும் மழைப்பொழிவு உண்டு. கடலோரம் வருவது சவாலாக இருக்கும். ஆனால் டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. தெற்கு டெல்டாவிற்கு கண்டிப்பாக இருக்கிறது அதிகாலை நேர மழைப்பொழிவு. இப்படியே தென் மாவட்டங்களில் எல்லா பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் ஏற்கனவே தென் மாவட்டங்கள் பேர் ஏற்கனவே அறிவித்து விட்டேன். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர், திருச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தோட மேற்கு பகுதி, இதெல்லாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் நேற்று பெய்தது போல. இன்னும் சரியாக சொல்ல போனால் திருப்பதிக்கு மேற்கே, வேலூர் மற்றும் ஆற்காடுக்கு மேற்கே, ராணிப்பேட்டை மாவட்டமும் அதற்கு மேற்கேயும். அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டம் இன்னும் கொஞ்சம் கிழக்கே, விழுப்புரம் மாவட்டத்திற்கு மேற்கு பகுதிக்கு மேற்கே. அதே போல கடலூர் மாவட்டம் பெரும்பாலும் மேற்கு பகுதி, பெரும்பாலான மேற்கு பகுதி. மயிலாடுதுறை மாவட்டம் உண்டு. மயிலாடுதுறை, கும்பகோணம், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் உண்டு, காரைக்காலுக்கு உண்டு. ஆனால் பெரும்பாலும் குறைவான மழைப்பொழிவாக இருக்கும். உள்ளே போக போக தான் உள் மாவட்டங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், அப்படியே கடலூர் உள்பகுதி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்படியே ஈரோடு, திருப்பூர், கரூர், திண்டுக்கல், திருச்சி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், மதுரை காற்று மறைக்கும் பகுதியாகிய கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதியாகிய மதுரை வடக்கு, திண்டுக்கலோட மதுரை, திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதி, உசிலம்பட்டி உட்பட பேரையூர் உட்பட மதுரை மாவட்டம். அதே போல சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், ராமநாதபுரம் உள்பகுதி, விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே என்று மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாகவும், அதனை ஒட்டியுள்ள மேற்கு பகுதியில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து வடக்கே கொண்டு போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 22ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கும். 23ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா என்று வடக்கே நகர்ந்துவிடும் இந்த தீவிர மழைப்பொழிவு. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களில், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் வட கடலோரத்திலையும் இப்போ இன்றைக்கு நாளைக்கு மழை சென்னைக்கு எதிர்பார்க்கலாம். ஆனால் ஒரு பெரிய மழையில ஒரு கனமழை பொழிவை சென்னைக்கு எதிர்பார்க்க முடியாது. சென்னைக்கு நெருக்கமாக வரும், காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வரும், சென்னையோட மேற்கு பகுதிக்கு வரும், திருவள்ளூர் வரைக்கும் வரும். கடலோரம் ஒரு பெரிய மழை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை 22ஆம் தேதிக்குள் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதற்கு பிறகு 23ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்யும் பொழுது வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், குறிப்பாக ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்கள், சேலத்துக்கு வடக்கே, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், இன்னும் அதற்கு வடக்கே தான் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், அதற்கு கடலூருக்கு வடக்கே தான். அதே போல் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கு, அதே போல் நீலகிரி, ஈரோடுக்கும். அதை விட நம்மளுக்கு நம்பர் 1 பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து அந்த திருவள்ளூர் வரைக்கும் ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் 23ஆம் தேதிக்கு மேலேயும் மழை தொடரும். ஆனால் ஒரு பெரிய அளவில் மழை பரவலாக கனமழை பொழிவாக கொடுக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். இது ஒரு புறம் இருக்க, இந்த 23ஆம் தேதிக்கு மேல் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் மட்டும் கொடுத்து 28ஆம் தேதி வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. இந்த வளிமண்டல சுழற்சியானது தீவிரமடைந்து வடக்கு ஆந்திர பிரதேசம் அல்லது வடக்கு ஒடிசா, சரி மன்னிக்கவும், ஒடிசா அல்லது வடக்கு ஆந்திர கரையோரம் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து தென்மேற்கு பருவமழையை செப்டம்பர் முதல் வாரத்தில் தீவிரப்படுத்த போகிறது. ஆக இம்மாத இறுதியிலிருந்து வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கேரளாவிலும் வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது 28ஆம் தேதியிலிருந்து. அது படிப்படியாக செப்டம்பர் முதல் வாரத்தில் தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை செப்டம்பர் முதல் வாரத்தில், முதல் வாரத்தின் பின்பகுதி, அதை விட இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் என்று ஆந்திர பிரதேசம் படிப்படியாக ஒடிசா செல்லக்கூடிய நிகழ்வு வடக்கு ஆந்திர பிரதேசம் வரும், பிறகு மத்திய ஆந்திர பிரதேசம் வரும். செப்டம்பரில் பிற்பகுதியில் கண்டிப்பாக மத்திய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக நிகழ்வுகள் பயணிக்கும். இதனால தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவிலே செப்டம்பரில் தீவிரம் இருக்கும். அக்டோபர் 10 வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஒரு சுற்று நல்ல ஒரு தீவிரம் இருக்கும். தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சியை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலும் கொடுக்கும். ஆகவே 22ஆம் தேதி வரைக்கும் உள் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய மழை 2-3 நாட்கள், 4 நாட்கள் வடகடலோர வட உள் மாவட்டங்கள் கொடுத்து மீண்டும் மாத இறுதி நாட்களிலிருந்து தமிழ்நாட்டில் மீண்டும் படிப்படியாக பரவலாகி செப்டம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் கொஞ்சம் தீவிரமடைந்து இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் ஒரு நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை இணைந்த வளிமண்டல சுழற்சி மழையை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். அக்டோபர் முதல் வாரத்தில் அதை விட சிறப்பான ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் அக்டோபர் 10 அல்லது 12 தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அதற்கு பிறகு வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை காற்று திசை மாறக்கூடிய வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு தொடரும். அக்டோபர் 23ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் 23ஆம் தேதி தொடங்கக்கூடிய வளிமண்டல வளிமண்டல சுழற்சி படிப்படியாக தென் வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் இறுதி வாரங்களில் தீவிரப்படுத்தும், இறுதி நாட்களிலே தீவிரப்படுத்தும். நவம்பர் டிசம்பர் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது என்று ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நம்பிக்கையுடன் இருங்கள். மழைப்பொழிவு வரக்கூடிய 2 நாட்கள் கிடைக்கும். அதற்கு பிறகு மாத இறுதியிலிருந்து தீவிரமடையும் என்பதையும் அடுத்தடுத்த மாதங்களிலே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்று நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸுடன் மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.